புதுச்சேரியில் சம்மன் வழங்க சென்ற காவலருக்கு மிரட்டல் விடுத்த ரவுடியை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி வில்லியனூர் அருகே கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ரவுடி வினோத்குமார். இவர் மீது பல்வேறு அடிதடி வழக்குகள் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அடிதடி வழக்கில் சம்பந்தப்பட்ட வினோத்குமார் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு சம்மனை வில்லியனூர் காவல் நிலைய காவலர் சதீஷ்குமார் நேரில் சென்றார். அப்பொழுது காவலருக்கு கொலை மிரட்டல் விடுத்த வினோத்குமார் மேலும் நீதான் காரணம் என கடிதம் எழுதிவிட்டு நான் தற்கொலை செய்து கொள்வேன் என மிரட்டல் விடுத்துள்ளார். போலீசாருக்கு மிரட்டல் விடுத்த ரவுடி வினோத்குமார் மீது வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருகின்றனர். ஒப்பந்த ஆசிரியர்களின் போராட்டத்தில் அதிமுக, நாம் தமிழர் கட்சி உட்பட சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். புதுச்சேரியில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் ஒப்பந்த முறையில் பணியமர்த்தப்பட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம், போராட்டம், மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் என பல கட்ட போராட்டங்களை நடத்தி தொடர்ந்து அரசை வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் அரசு அவர்களை பணி நிரந்தரம் செய்ய எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் ஒப்பந்த ஆசிரியர்கள் கல்வித்துறை வளாகம் முன்பு தொடர் காத்திருப்பு போராட்டத்தை நேற்று தொடங்கினர். நேற்று இரவு கடும் பணியிலும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் ஆசிரியர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். இதேபோல நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். மேலும் வழக்கறிஞர் சசிபாலன், சமூக ஆர்வலர் டாக்டர் சுமன் உட்பட பல ஆசிரியர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். ஆசிரியர்களின் தொடர் போராட்டத்தினால் புதுவை அரசுக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி காங்கிரஸ் சார்பில் தொகுதிதோறும் மக்களை சந்திக்கும் பாத யாத்திரை இயக்கத்தை கட்சியின் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடாங்கர் தொடங்கி வைத்தார். ஆளும் கட்சியின் ஊழலை மக்களுக்கு விளக்கும் வகையில் தொகுதிதோறும் பாத யாத்திரையாக சென்று பிரச்சாரம் மேற்கொள்ளும் இயக்கத்தை நேற்று துவக்கினர். இந்த பாத யாத்திரை வரும் ஐந்தாம் தேதி வரை நடக்கிறது. இதன் துவக்க விழா முத்தியால்பேட்டை மார்க்கெட் அருகில் நேற்று மாலை நடந்தது. மாநில செயலாளரும் தொகுதி பொறுப்பாளருமான ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். கட்சியின் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடாங்கர் பாத யாத்திரையை தொடங்கி வைத்தார். காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, மூத்த தலைவர் தேவதாஸ், வைத்தியநாதன் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், முன்னாள் மாநில தலைவர் சுப்பிரமணியன், முன்னாள் எம்எல்ஏக்கள் அனந்தராமன், கார்த்திகேயன், பாலன், கோவிந்தராஜ் உட்பட பலர் பங்கேற்றனர். முத்தியால்பேட்டை காங்கிரஸ் அலுவலகத்தில் இருந்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் காந்தி வீதி வழியாக நடைபயணம் மேற்கொண்டனர். அப்பொழுது பாஜக அரசின் ஓட்டு திருட்டை கண்டித்தும் புதுச்சேரி அரசின் போலி மருந்து முறைகேட்டை கண்டித்தும் கோஷமிட்டனர். அரசுக்கு எதிரான துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினர். ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலுக்கு பாரதிபுரம் கோவிந்தசாலை பொதுமக்கள் சார்பாக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய திருத்தேர் அமைக்கும் திருப்பணியினை நேரு எம்எல்ஏ தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி ஈஸ்வரன் தர்மராஜா வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலுக்கு பாரதிபுரம் கோவிந்தசாலை பொதுமக்கள் சார்பாக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய திருத்தேர் அமைக்கும் பணி தொடங்கியது. உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு இதை தொடங்கி வைத்தார். ராஜா திரையரங்கம் பின்புறம் பகுதியில் கணபதி பூஜையுடன் புதிய திருத்தேர் அமைக்கும் பணி தொடங்கியது. மேலும் விழாவில் பாரதிபுரம் கோவிந்தசாலை பகுதியைச் சேர்ந்த ஊர் பெரியவர்கள், மகளிர், இளைஞர்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர். மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் செயல்படுத்தப்படும் விதவை மகள் திருமண நிதி உதவி நாற்பதாயிரம் ரூபாயாக உயர்த்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் விதவை மகளின் திருமண நிதியுதவி திட்டம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் விதவை மகளின் திருமணத்திற்காக நிதி உதவியை உயர்த்த வேண்டும் என சட்டசபையில் அனைத்து கட்சிகளும் வலியுறுத்தியது. இதனையேற்று கடந்த மார்ச் மாதம் முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்த பட்ஜெட்டில் விதவை மகளின் திருமணத்திற்கான நிதி உதவியானது முப்பதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டார். இதற்கிடையே சட்டசபையில் அறிவிக்கப்பட்ட முதியோர் உதவித்தொகை, குடும்ப தலைவிகளுக்கான நிதியுதவி என பல்வேறு நிதியுதவி திட்டங்களுக்கான நிதி உதவியை அதிகரித்து அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதேபோல விதவை மகளின் திருமண நிதியுதவி திட்டத்தின் தொகை உயர்த்தி வழங்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் ஆதரவற்ற விதவைகளின் மகள்களின் திருமணத்திற்காக நிதி உதவிகளை உயர்த்தி ஆணையிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஆதரவற்ற விதவைகளின் மகள்களின் திருமணத்திற்கான திருமண உதவித்தொகை வழங்குதல் விதிகள் கூடுதல் திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளது. இந்த விதிகள் ஆதரவற்ற விதவைகளின் மகள்களின் திருமணத்திற்கான திருமண உதவித்தொகை வழங்குதல் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என அழைக்கப்படலாம். இது புதுச்சேரி யூனியன் பிரதேசம் முழுவதற்கும் பொருந்தும். இது அதிகாரப்பூர்வ அரசிதழில் வெளியிடப்பட்ட நாளிலிருந்து புதுச்சேரி முழுவதும் நடைமுறைக்கு வரும். இது நிதித்துறையின் ஒப்புதலுடன் இதற்கான ஆணையை மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பு செயலர் முத்துமீனா வெளியிட்டுள்ளார். திருபுவனை ஏரி வரத்து வாய்க்கால் குறுக்கே ஜிம்மா மசூதி அருகில் பாலம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருபுவனை ஏரி வரத்து வாய்க்கால் குறுக்கே ஜிம்மா மசூதி அருகில் பாலம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை முப்பத்தி இரண்டு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை செயலர் மருத்துவர் முத்தம்மா, பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் ஸ்ரீநாத், இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஒப்பந்ததாரர் முத்துக்குமரன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரியில் அரசு ஊழியர் சம்மேளனத்தின் ஐம்பதாம் ஆண்டு நிறைவு விழா நான்காவது மாநில மாநாடு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறுகிறது.
இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் முனுசாமி, புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் அரசு ஊழியர் நலன்கள் மீது அக்கறை கொண்டு அவர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளை பெற்றுத் தந்துள்ளது. மேலும் சமுதாய சிந்தனையோடும் செயல்பட்டு வருகிறது என தெரிவித்தார். அரசு ஊழியர் சம்மேளனத்தின் ஐம்பதாம் ஆண்டு நிறைவு விழா நான்காவது மாநில மாநாடு புதுவையில் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. மாநாட்டை முதல்வர் ரங்கசாமி கம்பன் கலையரங்கத்தில் தொடங்கி வைக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். ஜனவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் புதிய பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நிகழ்வுகள் நடைபெறுகின்றன என்றார். இப்பேட்டியின் பொழுது சம்மேளன கௌரவ தலைவர் பிரேமதாசன், நிர்வாகிகள் கீதா, சிவஞானம், வானவரம்பன், செல்வகுமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
வில்லியனூர் தட்டாஞ்சாவடி கிராமத்தில் ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் தார் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி we Thattanchavadi கிராமத்திற்கு உட்பட்ட காந்திநகர் பகுதியில் உள்ள குறுக்கு தெருக்களுக்கு முப்பத்தி ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் செலவில் தார் சாலை அமைக்கும் பணியை மற்றும் ரங்கசாமி நகருக்கு பத்தொன்பது லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் செலவில் தார் சாலை அமைக்கும் பணி என மொத்தம் ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டு வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து மூலம் மேற்கொள்ளப்படவுள்ள பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு தார் சாலை அமைக்கும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் பிரபாகரன், உதவி பொறியாளர் சத்யநாராயணா, ஒப்பந்ததாரர் சந்தோஷ்குமார் மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் மேலும் மூன்று மருந்துகளை விற்க தடை விதித்து மருந்து தர கட்டுப்பாட்டு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியில் முப்பத்தைந்து வகையான மருந்துகளை விற்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலும் மூன்று வகையான மருந்துகளை தடை செய்து புதுச்சேரி மருந்து தரக்கட்டுப்பாட்டு அதிகாரி ஆனந்த கிருஷ்ணன் மருந்து விநியோகஸ்தர்கள் மற்றும் மருந்து கடைகளுக்கு உத்தரவிட்டார். ஹிமாச்சல் பிரதேச மாநிலம் சிர்மூர் மாவட்டம் மோகினந்த் நகரில் உள்ள நாசில் பார்மாசூட்டிகல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவன தயாரிப்பான பாண்டோபிரசோல் மருந்து, கேரளா மற்றும் குஜராத் மாநிலம் அகமதாபாத் மாவட்டம் அபான் பார்மாசூட்டிகல்ஸ் நிறுவன தயாரிப்பான வெபாவிட் என்ற பாராசிட்டமல் அறுநூற்றி ஐம்பது மில்லிகிராம் மாத்திரை விற்கக்கூடாது. அதேபோல ராஜஸ்தான் மாநிலம் கர்னானி பார்மாசூட்டிகல்ஸ் பிரைவேட் லிமிடெட் தயாரிப்பான சங்காவதி ஐந்து கிராம் என்ற ஆயுர்வேத மருந்தும் விற்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று மருந்துகளை சம்பந்தப்பட்ட கம்பெனிகளுக்கு திருப்பி அனுப்பிய விவரத்தை புதுச்சேரி மருந்து தர கட்டுப்பாட்டு துறைக்கு உடனடியாக தெரிவிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
ஆர் எல் வி மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில மகளிர் அணி நிர்வாகிகள் பட்டியலை மாநில தலைவர் வெங்கட்ராமன் ஒப்புதலோடு மகளிர் அணி தலைவி வாசுகி வெளியிட்டார். ஆர் எல் வி மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு பதினாறு தொகுதிகளுக்கு முப்பது சதவீதம் பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்து தொகுதி தலைவர்கள் நியமிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மாநில மகளிர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி ஆகிய அணிகளுக்கு அமைப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மாநில மகளிர் அணி அமைப்பாளர் வாசுகி தலைவர் வெங்கட்ராமனிடம் காண்பித்து ஒப்புதல் பெற்று இருபத்தி ஐந்து பேர் கொண்ட மாநில மகளிர் நிர்வாகிகள் பட்டியலை வெளியிட்டனர். அதன்படி தலைவர் வாசுகி ஸ்ரீராமமூர்த்தி, துணைத் தலைவர்கள் ரூபினி, உமா, பொதுச் செயலாளர் டாக்டர் கீதா, பொருளாளர் லட்சுமி பிரியா, செயலாளர் அமுதா, செயலாளர் பிரீத்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் பட்டியல் வெளியிடப்பட்டது. மேலும் பதினாறு பேர் மாநில மகளிர் அணி செயற்குழு உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
புதுச்சேரியில் அதிகாலை மீன்பிடிக்க சென்றபொழுது படகு கவிழ்ந்த விபத்தில் மாயமான மீனவரை கடலோர காவல்படை வீரர்கள் உதவியுடன் மீனவர்கள் தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் வடக்கு பகுதியைச் சேர்ந்தவர் கரிகாலன். இவரது உறவினர் விவேக். இவர்கள் இருவரும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை சுமார் மூன்று மணி அளவில் மீன்பிடி படகில் கடலுக்கு சென்றுள்ளனர். அவர்கள் கடலில் சென்று கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக படகு திடீரென கவிழ்ந்துள்ளது. இதில் படகில் இருந்த கரிகாலன் மற்றும் விவேக் ஆகிய இருவரும் கடலில் மூழ்கியுள்ளனர். இதற்கிடையே விபத்துக்குள்ளான இவர்களது படகு தமிழக பகுதியான முதலியார் சாவடி பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த சோலைநகர் பொதுமக்கள் மற்றும் மீனவர்கள் உடனடியாக கடலோர காவல் படைக்கும் காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த புதுச்சேரி மற்றும் தமிழக கடலோர காவல்படையினர் உள்ளூர் மீனவர்களின் உதவியுடன் விவேக் என்பவரை மீட்டுள்ளனர். மேலும் மாயமான கரிகாலனை தீவிரமாக தேடி வருகின்றனர். விசை படகுகள் மூலம் தேடுதல் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மீனவர் மாயமான சம்பவம் சோலைநகர் வடக்கு பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காணாமல் போன கரிகாலனை விரைந்து மீட்டுத் தர வேண்டும் என அவரது உறவினர்களும் அப்பகுதி பொதுமக்களும் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் நீதியரசர் உடல் இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் உப்பளம் இடுகாட்டில் தகனம் செய்யப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி தாவீது அன்னுசாமி கடந்த பதினேழாம் தேதி காலமானார். பிரான்சிலிருந்து அவரது குடும்பத்தினர் உறவினர் வருகைக்காக கணபதி செட்டிக்குளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவரது உடல் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் அங்கிருந்து எடுத்து வரப்பட்ட புதுச்சேரி லபோர்த் வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காகவும் இறுதிச் சடங்குக்காகவும் அவரது உடல் வைக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு, அனிபால் கென்னடி, பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, திமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி சிவகுமார், பிரெஞ்சு தூதரக அதிகாரிகள் மற்றும் முன்னாள் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், தமிழறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் உட்பட பலர் அவரது உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். அவரது உடலுக்கு மிஷின் வீதியில் உள்ள புனித ஜென்மராக்கினி மாதா ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் முதல்வர் ரங்கசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து உப்பளம் கல்லறையில் அரசு மரியாதையுடன் இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதில் புதுச்சேரி அரசு சட்டத்துறை செயலர் விக்ராந்த் ராஜா உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
நூறு நாள் வேலை திட்டத்தில் ஆண்டு முழுவதும் வேலை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கவர்னரிடம் கிராம மக்கள் வலியுறுத்தினர். புதிய ஊரக வேலைவாய்ப்பு நூற்றி இருபத்தைந்து நாள் வேலை திட்டத்தின் கீழ் நெட்டப்பாக்கம் மற்றும் சோரியாங்குப்பத்தில் நடைபெற்று வரும் பணிகளை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பார்வையிட்டார். நெட்டப்பாக்கம் கால்வாய் தூர்வாரும் பணிகளை பார்வையிட்டு பணியில் ஈடுபட்டிருந்த பெண்களோடு அவர் கலந்துரையாடினார். அங்கு நடைபெற்று வரும் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். மொத்த வேலை நாட்கள், அவர்களுக்கு கிடைக்கப்பெறும் ஊதியம், ஊதியம் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் விவரம், சந்திக்கும் சிரமங்கள் குறித்து கேட்டறிந்தார். அங்கு வைக்கப்பட்டிருந்த முதல் உதவி பெட்டகம் மற்றும் பதிவேடுகளை பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து சோரியாங்குப்பத்தில் நடைபெற்று வரும் அறுவடை களம் மற்றும் நெல் சேமிப்பு கிடங்கு கட்டுமான பணிகளை பார்வையிட்டார். இங்கு பணியில் இருந்த தொழிலாளர்களிடம் கலந்துரையாடினார். அவர்கள் கொண்டு வந்திருந்த மதிய உணவை பார்வையிட்டு அதை சுவைத்து உண்டு மகிழ்ந்தார்.